அப்பப்பட்டு சுப்பாப்பட்டு சுப்பாப்பட்டு நாங்கள் ஆயிரம் பேர் ஐயன்மார்கள் ஓடி வரோம்.
அப்பப்பட்டு சுப்பாப்பட்டி சுப்பாப்பட்டி நாங்கள் ஆயிரம் ஐயன்மார்கள் ஐயன்மார்கள்.
அப்பப்பட்டு சுப்பாப்பட்டு சுப்பாப்பட்டு நாங்கள் ஆயிரம் பேர் ஐயன்மார்கள் ஓடி வரோம்.
1000 பேர் ஒன்று கூடி ஒன்று கூடி எங்கள் அரியப்பூர் ராஜன் கோட்டை தேடி வரோம்.
ஒன்று கூடி நாங்கள் அன்புடன் ஓடி வரோம் ஐயன்மார்கள்.
ஓட்ட பெருநடையா பெருநடையா இப்போ ஓடி வரும் ஐயன்மார்கள் ஐயன்மார்கள். நாங்கள் ஓட்ட பெருநடை
பெருநடையா பெருநடையா நாங்கள் ஓடி வரோம் ஐயன்மார்கள் ஐயன்மார்கள்.
அப்பா பட்டி சுப்பா பட்டி அழகு பட்டி ஓ மாத்தூரா.
அப்பா பட்டு சுப்பா பட்டு அழகு பட்டு சோமாசையா.
நாங்கள் 1000 பேர் ஐயன்மார்கள் இப்போ அன்புடனே ஒன்று கூடி
நாங்கள் ஆயிரம் பேர் ஐயன்மார்கள் அன்புடனே ஓடி வரோம்.
ஆரியம்பூராஜன் கோட்டை இப்போ அன்புடனே தேடி வரோம்.
ஆயிரம் பேர் ஒன்று கூடி நாங்கள் அரியப்பன் கோட்டை நாடி போறோம்.
அன்புடனே ஒன்று கூடி இப்போ அனைவருமே வழி நடப்போம்.
ஆயிரம் பேர் ஐயன்மார்கள் அன்புடனே ஓடி வரோம்.
நாங்கள் ஓட்ட நல்ல பெருநாளையா இப்போ ஓடி வரோம் ஐயன்மார்கள்.
ஓட்டம் நல்ல பெருநாடையா ஓடி வரோம் ஐயன்மார்கள்.
ஓட்ட நல்ல பெருநாளையா இப்போ ஓடி வரோம் ஐயன்மார்கள். இப்போ ஓட்ட நல்ல பெருநாளையா இப்போ ஓடி வரோம் ஐயன்மார்கள்.
ஓட்ட நல்ல
நாங்கெல்லாம் அப்பா பட்டு சுப்பா பட்டு ஆனந்த பட்டு சோம பட்டு சொல்லக்கூடிய 1000 வீட்டு ஐயர்மார்கள். 1000 வீட்டு ஐயர்மார்களும் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை ஒன்று கூடி ஆரியப்பு ராஜன் கோட்டை சென்று ஆரியப்பு ராஜனை வணங்கிவிட்டு பின்பு எங்களது ஆரியமாலா மகாராணியை பார்த்து வருவது வழக்கம். ஏனென்றால் எங்களது மகாராஜா ஆரியப்பு ராஜாவிற்கு வெகு நாட்களாக குழந்தை இல்லாமல் குழந்தை பிறந்து ஆண்டவன் கிருபையால் அந்த மாயவன் கிருபையால் குழந்தை பிறந்து அந்த குழந்தையை கண்ணும் கருத்துமாக வளர்த்து வர வேண்டும் என்று ஊருக்கு அப்பால் கோட்டை கட்டி வளர்த்து வருகிறார்கள். நாங்கள் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை ஆரியமாலா மகாராணியை சிறப்பாக பணிபுரிந்து வருகிறார்களா என்று சென்று வழி பார்த்து வருவது வழக்கம். இப்போ நாங்கள் வந்துட்டோம். நாங்கள் அப்பா பற்று சுப்பா பற்று சோம பற்று 1000 வீட்டு ஐயமார்கள் வந்தாலும் இந்த இடம் சிறப்பாக இருக்கணும்னா யார் வரணும்? இந்த இடத்துக்கு தலைவர் யாரு? எங்க சீரகத்து உழவுக்கு நாராயண மாமா வரணும். மாமா கூப்பிடலாமா? மாமா
வாங்க மாமா
மாமாமி மாமா கூப்பிடலாமா?
வாங்கோணும்.
மாமா கூப்பிடலாமா? மாமா மின்னு சங்கு திசை எல்லாம் வேலை விட்டுட்டாங்க, வெந்துச்சு போங்க. மாமா சீக்கிரம் வாங்க, சங்கு ஒரு சீக்கிரம் வாங்க.
மாமா சரி வா.
ஏ காலையில எழுந்திருச்சு நாராயணோ, கைகளை கிளம்பிக்கிட்டு நாராயண.
எந்திரி எந்திரி. யாரோ கூட்டத்தை 6 மாசம் 3 மாசம் முழுகாம இருந்தா எந்திரிச்சு எங்க மாமா முகத்துல முடிக்க வைங்க, அப்படியே குழந்தை பிறக்கும். 6 மாசம் 3 மாசம் முழுகாம வந்து எந்திரிச்சு எங்க மாமா முகத்துல முழிக்க அப்படியே குழந்தை பிறக்கும். அப்படி பிறந்த குழந்தை பால் குடி மறக்காம இருந்தா எங்க மாமா முகத்துல முடிக்க 7 7 ஜென்மத்துக்கு பால் லப்பர் கூட கேட்காது.
காலையில எழுந்திருச்சு நாராயணோ, கைகளை கழுவிக்கிட்டு நாராயண.
காலையில எந்திரிச்சு நாராயணா, காலுக்கையா கிளம்பிக்கிட்டு நாராயணா.
காலையில எழுந்திருச்சு நாராயணோ, கைகளை கழுவிக்கிட்டு நாராயணே.
அப்படி காலுக்கையா கிளம்பிக்கிட்டு நாராயணா, நான் காட்டு பக்கம் போயிருந்தேன் நாராயணா.
காலையில கழுவிக்கிட்டு நாராயணோ, காட்டு பக்கம் போய் வந்த நாராயணே.
அப்படி கோயிலுக்கு பூ பறிக்க நாராயணா, நான் தோட்டத்துக்கு போயிருந்தேன் நாராயணா.
ஏ கோயிலுக்கு பூ பறிக்க நாராயணோ, தோட்டத்துக்கு போய் வந்த நாராயணே.
இந்த தோட்டக்கார கட்டுக்கிட்டா நாராயணா, என்ன தப்பு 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 போட்டு அடிச்சா நாராயணா.
ஏ தோட்டக்கார கண்டுக்கிட்டு நாராயணோ, என் தொப்பை போட்டு அடிச்ச நாராயணே.
மேல வர ரைட்டு என் தலைய வர கிராப்பு, மேல வர ரைட்டு என் தலைய வர கிராப்பு.
ஏழரை ரைட்டுக்கு நான் தலைய பாரு டாப்பு, ஏழரை ரைட்டுக்கு நான் தலைய பாரு டாப்பு.
நான் ஓட்ட காருக்கு தான் நாலு சக்கரம் இல்ல, கார் ஓட்ட டிரைவருக்கு காலு கையும் இல்ல.
ஏ நானோட பஸ்ஸுக்கு 4 சக்கரம் இல்லை, பஸ் ஓட்ட டிரைவருக்கு காலு கையும் இல்லை.
பட்ட நாம கரண்டா குட்டி மாணிக்கம், 10 விட்டு பிச்சைக்காரண்டா குட்டி மாணிக்கம்.
பட்ட பட்ட ராமக்காரண்டா குட்டி மாணிக்கம், பத்தோட்டு பிச்சைக்காரண்டா குட்டி மாணிக்கம்.
மூணு பட்ட நாம கரண்டா குட்டி மாணிக்கம், 3 விட்டு பிச்சைக்காரண்டா குட்டி மாணிக்கம்.
மூணு பட்ட ராமக்காரண்டா குட்டி மாணிக்கம், மூணோட்டு பிச்சைக்காரண்டா குட்டி மாணிக்கம்.
அதான் வீரமன புள்ளை அகத்தமிட்டு வாரார் வீரமன புள்ளை.
ஏ வந்தான் வீரமான பிள்ளை, பணத்தை விட்டு வாரான் வீரமான பிள்ளை.
குளிச்சு தலைமொழிக்கு குண்டியில் போட்டு வைத்து.
உன் குண்டியில போட்டு வச்சு 1 கிலோ வேணும்.
குண்டியில போட்டு வைக்கணும்னா ஒரு அண்டா குங்குமம் வேணும்.
ஆமா.
எங்க போறது ஒரு அண்டா குங்குமத்துக்கு?
அது இல்ல தம்பி, காலை எழுந்து கங்கைக்கு சென்று குளித்து தலைமுழுகி குண்டியில் போட்டுட்டு
காலையில எந்திரிச்சு கங்கைக்கு சென்று குளிச்சு தலைமுழுகி
ஐயோ மாமா,
குண்டியில போட்டுக்கோமா, குங்குமம் போட்டு வாயில வைக்காந்தா இடம் இருக்கு, நாரி போயிருவாங்க, சோறு திங்க முடியாது.
வாயில வெளிக்கு வர மாட்டேங்குது. அது இல்லடா, எனக்கு பிறக்கிற போய் இவ்வளவு வச்சு தேய்ச்சிட்டான்.
அவ்வளவு பெருசு வச்சுட்டாங்களா?
மாமா இழுத்து வச்சு தேய்ச்சிட்டாங்களா?
என்ன வச்சா
அட வசம்படா,
வசம்பு
வசம்பு
தேய்ச்சி தேய்ச்சி பாதி மொன்னையா போச்சு.
பூரா முன்ன
மத்ததெல்லாம் நல்லா இருக்கு, நாக்கு பூக்கு மட்டும்தான் மொட்டையா போச்சு.
மூக்கு நாக்கு இருக்கட்டும் விடு.
நாக்கு மூக்கு.
நாக்கு
சரி மாமா, சரி மாமா, சரி மாமா.
சரி, வாயில
வாயில வெளிக்கு வராது தம்பி.
இதெல்லாம் பேசல இருக்குது, இதெல்லாம் வேஷம் இருக்கிறோம்.
வெளிக்க வராதம்மா. கோச்சுக்க
ஆ
கோவம் வந்தா போற மண்ணை தின்னுங்க.
விக்கிக்கிட்டு செத்து போயிருவாங்க பாத்துக்க.
முதல்ல நீ சாவு, அப்பதான் தெளிவா இருக்கு.
அப்படிதான் இருக்குது.
அட ஏண்டாம்பி குளிச்சு தலைமொழிக்கு குங்குமம் பட்டு வைத்து
குளிச்சு தலைமலைக்கு குங்குமம் போட்டு வச்சு
தான் பிரமண புள்ளை அகத்தை விட்டு வாரான் பிரமண புள்ளை
வந்தார் வீரமான பிள்ளை, பணத்தை விட்டு வாரார் வீரமான பிள்ளை.
பிரமண புள்ளை அம்மன புள்ளை பிரமண புள்ளை அம்மன புள்ளை பி ரா மா நா இ இ பு இ இ லை.
ஏய் அடிச்சுடு மாமா, அடிச்சுடு. ஏய் ஏய் ஏய்,
வயசுக்காரர் வந்து கல்லு தூக்கி போட போறாரு உன்னை.
வேற வேற அந்த மைக்கில் பேசுறதா பேசுறது இல்லையா?
மைக்கில் இந்த துப்பு துப்புனா நாளைக்கு யார் nadakam த்துக்கு வருவா?
துரியில சாரல் அடிக்குது பாரு. பூ பூனா வேற வேற பேசுறதா இல்லையா?
மாமா ஏற்கனவே எருத்தடிக்குது, கரண்ட் வந்துச்சுன்னா வாய் வெந்து போயிரு பாத்துக்கோ.
அதே சூப்பு. வாங்க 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 வாங்க.
நீ செத்தாண்டவன் அடி காய் அடிச்சு.